ஆ? டேய், என்னடா கட்டுற இவ்வளவு நேரமா? ஒழுங்கா கட்டுறா.
டேய், நான் ஒழுங்கா தான் கட்டுறேன், நீ மூடு.
ஐயா, ரொம்ப தான்.
One two three four five six seven eight. One two three four five six seven eight. ஆ, அப்படி இல்லை, இப்படி பண்ணு.
அஞ்சு கேட்டி.
இவங்கெல்லாம் இவ்வளோ ஆர்வமாக கல்யாணத்துக்கு ரெடி பண்றாங்களே, அது யாரோட கல்யாணம் தானே பார்க்குறீங்க? என்னோட கல்யாணம் தான்.
அப்பா,
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர்.
பசங்களா எல்லாரும் சேர்ந்தாப்புல சொல்லுங்க, ஜாதிகள் இல்லையடி பாப்பா. சொல்லுங்க, இன்னொரு அடி சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பா. வாய்ப்பே இல்ல. சௌரிராஜனோட பையன் சக்தி வேலை ஒரு கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா? அதெல்லாம் முடியவே முடியாது, ஒத்துக்க மாட்டேன், நான்லாம் வரமாட்டேன்டா.
அப்பா டைம் ஆச்சுப்பா. உங்க பையன் கல்யாணத்துக்கு நீங்களே லேட்டா வரலாமா?
பா சீக்கிரம் வாங்கப்பா, எவ்வளோ நேரம்ப்பா வெயிட் பண்றது?
வாங்கப்பா.
வரவே மாட்டேன், நோ சான்ஸ்.
பா வாங்கப்பா, பா டைம் ஆச்சுப்பா.
வாங்கப்பா. அப்பா வாங்க.
வாங்கப்பா.
என்னடா?
வாங்கப்பா.
சரி வந்து தொலைகிறேன், அதுக்குன்னு இப்படியே வா.
அதெல்லாம் குடுறா அந்த பொருளை.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.